காத்தவன் தின்றது போக, கள்வன் தின்றது போக, கண்டவன் தின்றது போக, பறவைகள் தின்றது போக, எனக்கு கொஞ்சம் விளையணும் சாமி என்று உழவு தொழில் செய்கிற ஏழை விவசாயி மாலையில் கடவுளிடம் இவ்வாறு ஜெபிக்கிறான். இந்த மனம்தான் மனிதனுக்கு அவசிய தேவை. இந்த நிறைவான மனம்தான் ஒரு மனிதனுக்கு அமைதியையோ அன்பையோ வாழ்வினுடைய யதார்த்தத்தையோ கற்றுக் கொடுப்பதாக இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவில் அன்பு நிறை இறை மக்களே, 4 மனைவிகளை கொண்ட அரசனின் நிகழ்வு இது. இந்த அரசனுக்கு 4 மனைவிகள். இப்பொழுது இந்த அரசன் நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் இருக்கிறான். மரணம் தன்னை நெருங்கி வருகிற வேளையில் தனியாக இறக்க வேண்டும் என்று அவனுக்கு பயமாக இருந்தது. எனவே தன்னோடு யார் வருவார் என்று ஒருவேளை தன்னுடைய 4 மனைவிகளில் யாரையாவது அழைக்கலாம் என்று அவன் முடிவெடுத்தான். எனவே அவன் தன்னுடைய 4வது மனைவியை அழைத்தான். எனக்கு மரணம் வந்துவிடும் போல் இருக்கிறது, நான் மரணப்படுக்கையில் இருக்கிறேன், நான் தனியாக இறந்து போவேனோ என்று பயமாக இருக்கிறது. நான் உன்னை மிக அன்பு செய்திருக்கிறேன், என்னுடைய எல்லா சொத்துக்களையும் உனக்கு நான் நிறைவாக்கி தந்திருக்கிறேன், தங்கம் வைர நகைகளால் உன்னை நான் அணி செய்திருக்கிறேன். நான் இறக்கும் பொழுது என்னோடு நீ வருவாயா என்று 4வது மனைவியை பார்த்த அந்த அரசன் கேட்டான். சற்றே யோசித்த மனைவி சொன்னாள், நீங்கள் என்னை அன்பு செய்ததெல்லாம் உண்மைதான், ஆனால் என்னால் உங்களோடு வரவெல்லாம் முடியாது. எனக்கு வாழ வேண்டும் என்று அல்லது எனக்கு என்னுடைய விருப்பப்படி இருக்க வேண்டும் என ஆசையாக இருக்கிறது என்று 4வது மனைவி சென்று விட்டாள். அரசன் தன்னுடைய 3வது மனைவியை அழைத்தான். அவளை அழைத்து சொன்னான், உனக்கு தெரியும் நான் உன்னை எவ்வளவு நேசித்தேன் என சொல்லி, இவ்வளவு பெரிய சொத்துக்கள் செல்வங்கள் எல்லாமே நான் உனக்காகத்தான் சம்பாதித்தேன். வேண்டுமென்றால் எல்லாவற்றையும் உனக்காக நான் எழுதி கொடுத்து விடுகிறேன். இப்பொழுது எனக்கு மரணம் வரும், நான் இறந்து போவேன், என்னோடு நீயும் இறப்பாயா என்று 3வது மனைவியை பார்த்து கேட்கிறார். 3வது மனைவி சொல்கிறார், உண்மைதான், எனக்காக நீங்கள் நிறைய சம்பாதித்து கொடுத்திருக்கிறீர்கள், இவை எல்லாமே எனக்காக தந்ததுதான். ஆனால் சாகவெல்லாம் முடியாது, உன்னோடு மரணிப்பதற்கெல்லாம் எனக்கு விருப்பமில்லை, நான் கண்டிப்பாக உன்னோடு வரப்போவதில்லை என்று 3வது மனைவியும் சென்று விடுகிறாள். அரசன் தன்னுடைய 2வது மனைவியை அழைக்கிறான். அழைத்து சொல்கிறான், என்னுடைய துக்கத்திலும் சந்தோஷத்திலும் நீ இருந்திருக்கிறாய், எனக்காக நீ பலவற்றை செய்திருக்கிறாய். இப்பொழுது எனக்கு ஒரே ஒரு பயம், நான் தனியாக செத்துப்போவேன் என பயமாக இருக்கிறது. நீ என்னுடைய துக்கத்திலும் சந்தோஷத்திலும் உடன் இருந்ததால் இப்பொழுது நான் துக்கப்படுகிறேன், நீ என்னோடு சாவாயா என கேட்கிறான்.
இரண்டாவது மனைவி சொல்கிறாள், நான் துக்கத்திலும் சந்தோஷத்திலும் இருந்தது உண்மைதான். வேண்டுமானால் உங்களுடைய அடக்கத்தை எடுக்கிறேன், ஆனால் உங்களோடு சாக முடியாது. அடக்க செலவுகளையோ அடக்க சடங்கையோ நான் பார்த்துக் கொள்கிறேன், உன்னோடு என்னால் இறக்க முடியாதென இரண்டாவது மனைவியும் போய்விடுகிறாள். அரசனுக்கு தன்னுடைய முதல் மனைவி அழைக்க விருப்பமில்லை. காரணம், முதல் மனைவியை நான் அன்பு செய்திருந்தால் ஏன் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது மேல் நான் அன்பு செலுத்தியிருக்க வேண்டும்? எனவே எப்படியும் தனியாகத்தான் சாகப் போகிறோம் என்று அரசன் மரணப்படுக்கையில் இருந்தான். இப்பொழுது அவன் காதுகளில் குரல் ஒலித்தது, நான் வருகிறேன், நீங்கள் இறந்து போகும் வேளையில் உங்களோடு இறப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று அந்த முதல் மனைவி சொன்னாள். அரசனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் உன்னை பற்றி கவலைப்படவில்லை, நான் உன்னை நேசிக்கவில்லை, நான் உன்னை அன்பு செய்யவில்லை, உன்னை பற்றி அக்கறை கொள்ளவில்லை, ஆனால் நீ என்னோடு இறப்பாயா என கேட்கிறார். முதல் மனைவி சொல்கிறாள், ஆம், நான் உன்னோடு கண்டிப்பாக இறப்பேன், உடன் வருவேன் என்று சொல்கிறாள். அன்பு மக்களே, நம் எல்லோருக்கும் இந்த நான்கு மனைவிகள் உண்டு. இந்த நான்கு மனைவிகள் அரசனுக்கல்ல, நமக்குள்ளது. அந்த நான்காவது மனைவி நம்முடைய உடல். தங்கத்தால் அணி செய்கிறோம், வைரத்தால் அணி செய்கிறோம், நிறைய அழகு சாதன பொருட்களை எல்லாம் போடுகிறோம். நம்மோடு அது வராது, அது அடக்கம் செய்யப்பட்டுவிடும். இந்த உடலை நம்மால் எங்கும் எடுத்துச் செல்ல முடியாது. எவ்வளவு தூரத்திற்கு அலங்காரம் செய்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு அலங்காரம் செய்கிறோம். எவ்வளவு தூரத்திற்கு அழகாக இருக்க முடியுமோ அவ்வளவு தூரத்திற்கு அழகாக இருக்கிறோம். அந்த நான்காவது மனைவியாக உடல் சொல்லும், உன்னோடு நான் வரமாட்டேன். அப்படியானால் அந்த மூன்றாவது மனைவி நம்முடைய செல்வங்கள், நம்முடைய வீடு, நம்முடைய கார், நம்முடைய மொபைல், நாம் சம்பாதித்திருக்கிற பொருட்கள் எல்லாவற்றையும் விட்டு செல்ல வேண்டும். எதுவும் உடன் வராது. எல்லாவற்றையும் கொடுத்து தான் போக வேண்டும். ஏதாவது ஒரு பொருளை எடுத்துச் செல்ல முடியுமா? குருநானக் சொல்வதை போல குண்டூசியை கூட சுமந்து செல்ல முடியாது. எனவே அந்த மூன்றாவது மனைவியும் சொல்லும், நான் உன்னோடு வரமாட்டேன். தேடி தேடி ஓடி ஓடி சம்பாதித்த எல்லா பொருளும் பூமியில் நிலையாகத்தான் இருக்கும். அழகழகாக பார்த்து கட்டிய வீடு, அழகழகாக ஓட்டிய கார்கள் எல்லாவற்றையும் விட்டு செல்ல வேண்டும். எதுவும் உடன் வராது. அப்படியானால் அந்த இரண்டாவது மனைவி யார்? அடக்கத்தை கூட எடுத்துக்கொள்கிறேனே, சொந்தங்கள், உறவுகள், பிள்ளைகள். பார்த்து பார்த்து வளர்த்திய பிள்ளைகள், பார்த்து பார்த்து வளர்த்திய சொந்தங்கள் யாரும் நம்மோடு வரப்போவதில்லை. அடக்கச் சடங்கை வேண்டுமானால் எடுப்பார்கள். கல்லறை வர வருவார்கள். இப்பொழுது கல்லறைக்கு கூட நிறைய பேர் வருவதில்லை. இப்பொழுதெல்லாம் அடக்கங்கள் கூட சந்தோஷமாக கொண்டாடப்படுகிறது. ஒரே சீருடை, ஒரே உடை, அழகோடு வர வேண்டும் என்று நினைக்கிறது சமூகம். யாரும் உடன் வருவதில்லை. அன்பு மக்களே, அந்த முதல் மனைவி யார்?
அந்த முதல் மனைவி நம்முடைய ஆன்மா. அமைதி உங்களுக்கு உரித்தாக என கடவுள் சொல்கிறாரே, அந்த நிறைவான வாழ்க்கை. நான் சொன்னேனே, ஒரு விவசாயி வேண்டிய அந்த வேண்டுதல், காத்தவன் போக, கள்வன் போக, கண்டவன் தின்றது போக, பறவைகள் தின்றது போக, எனக்கும் கொஞ்சம் விளையணும் சாமி, நானும் உன்னோடு உடன் வாழ்கிற அந்த எளிமையான ஒரு மனம் இருக்கிறதே, ஒரு மன திருப்தியோடு உள்ள வாழ்க்கை இருக்கிறதே, எல்லாவற்றையும் கடந்து கடவுளை இந்த உலகத்தை எல்லாம் ஆதாயமாக்கிக் கொள்வதை விட என் ஆன்மாவை நான் இழந்துவிடக் கூடாது என்ற தேடுதல் இருக்கிறதே, அதுதான் உடன் வருவது. இறைவனுடைய சந்நிதியிலே மீட்பின் நாளில் நாம் நிற்கிற வேளையில் கடவுள் நம்மிடம் கணக்கு கேட்பது ஒன்றே ஒன்றுதான், உன்னுடைய ஆன்மா எப்படி இருக்கிறது, உன்னுடைய மனம் எப்படி இருக்கிறது. எனவேதான் இன்று இறைவன் நமக்கு சொல்கிற மிக அழகான வார்த்தை, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. நீ உள்ளத்திலே ஒரு நிறைவோடு வாழ வேண்டும். ஆனால் இந்த மனித வாழ்க்கை அந்த நிறைவில் வாழ முடியவில்லை. இந்த மனித வாழ்க்கை எல்லாவற்றையும் தேடி தேடி இன்னொன்று இன்னொன்று என புலம்பிக் கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கிறது. அரசனுக்கு 4 மனைவிகள் என்று சொன்னதை போல நமக்கு 40,000 மனைவிகள் என சொல்லிக் கொள்ளலாம். அவ்வளவு தூரத்திற்கு எல்லாவற்றையும் விட, அல்லது இந்த ஆன்மாவை விட, இந்த உள்ளத்தை விட, நிறைவை விட வேறு எதையோ தேடுகிற உலகத்திற்குள் நாம் நுழைந்து விட்டோம். என் அன்பு பிள்ளைகளை, ஆண்டவர் இன்று ஒரு நிறைவான மன உறுதியை, மன நிறைவையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இறைவன் தருகின்ற அந்த அமைதியை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த உள்ளம் அவருடைய அமைதியை பெற்றுக்கொள்ள நிறைவான உள்ளமாக இருக்க வேண்டும். இருக்கின்ற வாழ்க்கையில் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். கரம் பிடித்திருக்கிற குழந்தைகளோடும் கரம் பிடித்திருக்கிற மனைவி கணவனோடு நிறைவாக பயணிக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். உடன் இருக்கிற மக்களோடு அழகிய வார்த்தைகளோடு சந்தோஷமான உறவுகளோடு நம்முடைய வாழ்க்கையை ஏந்தி செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை தான் இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம். இந்த நிறைவான மன அமைதிக்காக நாமும் வேண்டிக் கொள்வோம். ஆமேன்.